வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு வந்து விதவிதமாக ரகரகமாக கோழிகள் கொண்டாந்துருக்காங்க. கோழி சந்தைக்கு தான் உள்ளே வந்திருக்கோம். இது வந்து திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வார வாரம் திங்கட்கிழமை காலையில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் நடைபெறும். காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து 10 மணி மட்டும் நடைபெறும் இந்த சந்தையை. ஓகே, இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். வாங்க பதிவு. அருமையான காக சேவல் வேடுல சேருன்னு நினைக்கிறேன். வால் வெடியோடு இருக்குது, மஞ்சள் காலோடு இருக்கு. என்ன ரேட்டுமா வருது? 3500. 3500 விலை சொல்லிட்டு இருக்காங்க. ஃபைனல் என்ன தருவீங்க? ரெண்டரை, 2500 தான் ஃபைனல் கொடுக்கலாங்கிறாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்பு சேவல், குருவிப்பூ, கருமூக்கு, கூட்டுவாளோடு இருக்கு, கால் கருங்கால். இது வந்து 3500 ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு சேவல், நல்லா தூக்குவாள் அமைப்போட பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. நல்லா உடம்பு இறுகி போய் கரியடையோடு இருக்கு.
ஏய் வர வச்சுங்களா?
மச்சப்பூ, கருமூக்கு ப்ளஸ் கால் வந்து சாணி பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். இது என்ன விலை வருங்க ஐயா?
பரவாயில்ல பரவாயில்ல
என்ன விலை வருங்க? மும்முரமாக பேசிட்டு இருப்பாராட்டிருக்கு.
பரவாயில்ல, பார்த்த பார்த்த
5 ரூபா ரேஞ்ச் சொன்னாரு. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
எல்லாம் 100 ரூபா வீதி.
4900னா கொடுக்கலாம். 4900 ஃபைனலுங்கிறீங்க. சரிங்க ஐயா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பொமேரியன் குட்டி கொண்டாந்துருக்காங்க, ஆண் நாய் குட்டி. இது என்ன ஒரிஜினல் லைனேஜ் தானே? ஒரிஜினல் லைனேஜ் ப்ரீடுங்கிறாங்க. எத்தனை நாள் ஆச்சுண்ணா?
ஒரு 6 மாசம்.
6 மாச குட்டி, ஆண் நாய் குட்டி. என்ன ரேட் வருதுங்க? 5 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
வேணுமா உங்களுக்கு?
இல்லை விலை பேசிட்டு இருக்காங்க.
தடுப்பூசியா 1500.
தடுப்பூசி 1500 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல லைனேஜ் ப்ரீடுங்கிறாங்க.
மை பொட்டு வச்சுதான்.
பொட்டு வச்சிருக்காங்க.
சட்டை இருக்குதுங்கம்மா.
இந்த மாதிரி ப்ரீடு வேணும் உங்களை கனெக்ட் பண்ண வாங்கலாமா? இது போக வேற என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க?
தூங்க முடியல, நீ வேற.
தூங்கவே முடியலையா? சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு விற்பனைக்கு வரும். தேவைப்படுறவங்க நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. சரி, எப்படிண்ணா கிலோ?
இல்லை, 760 கறியா.
சேவல் எல்லாமே 760 கிலோ.
கறியா கறியாத்தான் 760.
இல்லை இல்லை, உயிரோட
உயிரோட 600 ரூவா.
சேவல் கடை.
கடை 500, 450. 450 ரூபாய்க்கு பொடி கோழி தான் விற்கும்.
சரி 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 ஓகேண்ணா. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கறிக்கால சேவலோட வரத்து அதிகமாகவே இருக்கு.
கொண்டு போறியா?
இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிளிமூக்குலேயே கொன்றக்கீரி கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 4 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல மத்து மூக்கு, ஃபஸ்ட்டு மூக்கோட இருக்கு. நோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு வந்துருக்கு. அப்படியே பார்த்தோம்னா புறா குஞ்செல்லாம் கொண்டாந்துருக்காங்க. இது என்ன பேர 200 ரூபாயா? இது எத்தனை நாளான குட்டிங்க? எத்தனை நாளான குஞ்சு?
அது 23 நாள்.
23 நாள். பேர் வந்து 200 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்னாங்க. 23 நாளான குஞ்சு. சரி ஓகேண்ணா, இந்த மாதிரி வேணுனாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது போகிற சேவல் குஞ்சுகள்.
சோனாலி புது பிரீடுங்க. சோனாலி வாங்க.
சோனாலி அதேங்க, இதான் சோனாலியா. இந்த கோழி என்னென்ன ஸ்பெஷலு?
இது முட்டை கோழினா நோய் எதிர்ப்பு ஜாஸ்திங்கண்ணா.
முட்டை கோழி அது கையில வச்சிருக்க இந்த சிக்ஸு இது எத்தனை நாளான குஞ்சுங்க?
ஆமாங்கண்ணா. இது வந்து ஒரு 40 நாள்ண்ணா.
40 நாள். என்ன ரேட்னா வருது ஜோடி?
இது ஜோடி 550 வருங்கண்ணா.
ஜோடி 550.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி குஞ்சுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
கண்டிப்பா.
இது எப்படி பேரா கொடுத்துருவீங்களா?
பேரா தான் கிடைக்கணும்.
பேரா தான் கிடைக்கும்.
அதிகமெல்லாம் கிடைக்காது. எது எடுத்தாலும் பேரா தான் கிடைக்கும். இதெல்லாம் பேரா தான் கிடைக்கும்.
அப்படியே என்னென்ன கொண்டாந்துருக்கீங்க இன்னைக்கு? வாத்தெல்லாம் என்ன ரேட் வருது?
வாத்து 350 ரூபாண்ணா.
350. கிண்ணி கோழி 450.
கிண்ணி கோழி 450ங்க.
இது கீழ இருக்கிற வான்கோழி
வான்கோழி 1200 850ங்க.
1200, 850. சரி ஓகே. இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்ண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
86 82 86 35 36.
36. சரி, இது சோனாலி பிரீடு நீங்க இது வந்து எத்தனை முட்டைகள் வைக்கும்?
ஆமாங்கண்ணா. ஆனால் இது வந்து 4 மாதம் வரைக்கும் முட்டை கண்டினியூ வச்சுட்டே இருக்கலாம்.
4 மாசம் தொடர்ந்து டெய்லி ஒன்று இல்லை ஒரு நாள் டெய்லி ஒன்று.
டெய்லி ஒன்று, டெய்லி ஒன்று.
இது எப்படி சேவலை எதை கண்டுபிடிக்கிறதுங்க?
இது சேவல், இது விடைங்கண்ணா. எல்லாம் சேம் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும்.
சேம் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா கொண்டா ரெண்டுக்குமே வந்திருக்கு.
ஆமாம், ரெண்டுக்குமே வந்துருக்கு. இது வித்தியாசம் தெரியுங்கண்ணா.
அந்த மூஞ்சி ஷேப் மாறுபடும் அப்படிங்கிறீங்களா?
சேப் மாறாம பெருசு சின்னது வரும்.
சரி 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 ஓகேண்ணா.
சரிங்க.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
86 82 86 35 36.
35 36. சரி ஓகே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு மத்துப்பூல சேர்றது. வால் நல்லா, ஏன்னா கூட்டு வாளுங்களா? கூட்டு வால் ப்ளஸ் வெடிவாலில் சேர்றது. பசுப்பு மூக்கு, கால் மஞ்சள் காலில் சேருன்னு நினைக்கிறேன். 4 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சேவல்கள் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அதுபோக கறிக்கான நாட்டுக்கோழிகள் சேவல்கள் நிறைய கிடைக்கும். சரிண்ணா. இதில் பார்த்தோம்னா செங்கருப்புங்களா?
இல்ல சொல்லிடலாம்.
சுள்ளியா? சுள்ளி மாதிரி தெரியலையே, முன்னாடி வருதா? முன்னாடி புள்ளி வருது. என்ன ரேட்னா வருது இது?
ஆனா கிலோ ரேட்டு தானே சொல்லுது, 650 ரூபா.
கிலோ 650. எத்தனை மாசம் குஞ்சு இருக்குங்க?
இது என்னன்னா ஒரு 6 மாசம் 7 மாசம் தானே. பட்டா சின்னது தானே.
6 சின்னதா பட்டா குஞ்சுதான்.
கிலோ 650 ரூபா ரேஞ்சு.
ஆமாங்க.
இதெல்லாமே
இதெல்லாம் 550, 600 அந்த ரேட்.
550, 600 ரூபா ரேஞ்சு. சரி, ஓகேங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தைக்கு விடையும் சேவலும் ஜோடியை கொண்டாந்துருக்காங்க. விடை சுள்ளியில் சேருன்னு நினைக்கிறேன். சுள்ளி தானுங்க? சுள்ளி. சேவல் என்ன செங்கருப்புங்களா? செங்கருப்பு சேவர, செங்கருப்புல சேர்ற அருமையான பிரீடு. நல்ல வால்கட்டோடு இருக்கு. என்ன ரேட்னா வருது ஒன்று?
கடை 2 ரூபாய்ங்க.
விடை 2 ரூபா, சேவல் 2 ரூபா.
காவல் 2 ரூபா.
இது என்ன ஈக்கு இறங்கி இருக்குங்களா கூம்பு?
ஒன்றும் இல்லை, தண்ணி விட தண்ணி.
இல்லை, கன்னி வடை. சரி சரி சரி, ஓகேண்ணா. கன்னி வடை தான் 2 ரூபா 2 ரூபா ரேஞ்சாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இதில் பார்த்தோம்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான வள்ளுவர் சேவல். வள்ளுவர் தானே? வள்ளுவர்லேயே கூவத்தாடி நல்லா செங்கருப்பு, ஆள் நல்லா வெட்டச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. கூவத்தாடி பிரீடு அதிகமாக கிடைக்காது. தாடி தான் இருக்கு பாருங்க, பார்க்குறது ஜம்முன்னு. கால் வந்து வெள்ளைக்காலில் சேர்றது. என்ன ரேட்னா வருது? 4 ரூபா. அந்த மாதிரி சேவல் வேணுன்னா இங்கே சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா? இதில் எத்தனை பிரீடு வச்சிருப்பீங்க? 3 இருக்கு. இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 4 கிலோ. ஒரு ஆள் வெறப்பாவே நின்றுட்டு இருக்கிறாரு, முறைச்சிட்டு நின்றுருக்கிற மாதிரியே நின்றுருக்குது. பார்க்குற பிரீடு ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி சேவல்னால நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 3,850. சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி இந்த லோன் கொண்டாந்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா செங்கருப்புல சேர்றது, விரிவாளோடு இருக்கு. இது ஒரு 4 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே மேலே பார்த்தோம்னா கிளிமூக்கு சிக்ஸு ஒரு பேர் இருக்கு. அது போக சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க கிளிமூக்குலேயே. என்ன ரேட்டுமா வருது இது சேவல்?
சேவல் 4 ரூபா வருதுங்க. குஞ்சு 5 ரூபா வருது.
குஞ்சு பேர் 5 ரூபா வருது. இது எத்தனை நாளான சிக்ஸுங்க?
இது ஒரு 2-3 மாதம் ஆச்சு.
3 மாதம் ஆன சிக்ஸு. ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
கொடுக்கலாம்.
வந்தால் கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. கிளிமூக்கு பிரீடு. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.